श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam இன்று பார்க்க இருக்கும் விஷயம் ததீயாராதனம் என்பது. ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பரம், தஸ்மாத் பரதரம் புரோக்தம் ததீயாராதனம் பரம் என்று ஒரு அழகான ஸ்லோகம் சுவாமி தேசிகன் எடுத்திருக்கார். ஆராதனம் என்று சொன்னாலே மற்றவரை பிரீத்தி செய்யும் செயல் என்று அர்த்தம். அதில் எல்லா ஆராதனத்தை காட்டிலும் விஷ்ணுவை குறித்த ஆராதனம் விசேஷம். அதை காட்டிலும் விசேஷம் பகவானை சேர்ந்தவர்கள், வைஷ்ணவர்கள், பாகவதர்கள், அவர்களை ஆராதனம் செய்தல், அவர்களை பிரீத்தி செய்தல். இதற்கு தான் ததியாராதனம் என்று பெயர். ததியர் என்றால் பகவானை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம். ததியாராதனம் விசேஷமான கிரகஸ்த தர்மமானபடியினாலே ஆச்சாரியர்கள் எல்லாருமே அதை விசேஷமாக செய்வார்கள். பாகவதர்களுக்கு ஆராதனம் செய்து வைப்பார்கள். நித்தியமே நடக்கும் கிட்டத்தட்ட. ததியாராதனைனா ஏதோ 50-100 பேர் வச்சு ஆராதனை பண்ணுறதுன்னு அர்த்தம் இல்லை. அப்படி தான் ஆகணும்னு இல்லை. ஒரு பாகவதர் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் வந்தால் கூட அவர் திருவுள்ளம் உகக்கும்படியாக அவருக்கு வேண்டியது செஞ்சு கொடுத்தா அதுவே ததியாராதனம் தான். அவருக்கு ஆகாரம் கொடுத்து எல்லாம் பண்ணால் அதுவே ததியாராதனம் அப்படின்னு தான். அந்த மாதிரி ரீதியில் ஆதித்யம் அப்படிங்கிறது கிரகஸ்த தர்மமானபடினாலே வர்றவாளுக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஆதித்யம் விசேஷமாக நடக்கும். ஒரு சம்பவம், கொத்திமங்கலத்திலே ஸ்ரீமத் அக்னிஹோத்திரம் சுவாமி எழுந்தருளியிருந்த போது, அப்பொழுது மத்தியான காலத்தில் மாத்தியானிக ஸ்நானம் பண்ணி திருவாராதனம் பண்ணி வைஸ்வதேவாதிகள் பண்ணி அதுக்கப்புறம் அவர் அமுது செய்கிற வழக்கம்.
அந்த சமயத்தில் ஆரம்பத்தில் ஒருத்தர் வந்தார், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் வந்தார். எங்கேருந்தோ நடந்து வர்றார், ரொம்ப தூரம் நடந்து வர்றார். அந்த காலத்தில் பஸ் எல்லாம் கிடையாது, தகவல்லாம் கிடைக்காது. திடீர்னு வருவா. அதிதிகள்னால் எப்போ வருவான்னு சொல்ல முடியாது, எப்போ வேணால் வருவா. ஏன்னா நடந்து எவ்வளோ தூரத்துலேருந்து வராளோ தெரியாது. வரும்போது அவள் வந்து சாப்பிட்டுட்டு வருவாங்கிறதும் கிடையாது, ஏன்னா களைச்சி போய் வருவாள். அந்த மாதிரி சமயத்தில் தான் அவளுக்கு அன்னதானம் அப்படிங்கிற ரீதியில் ததியாராதனம் ரொம்ப விசேஷமாக இருக்கும், விசேஷமான பலன். அவர் பார்த்தா ரொம்ப நாள் நடந்து வந்திருக்காருன்னு தெரிகிறது, களைச்சி போயிருக்கார், வெயிலில் வந்திருக்கார் வேறு. சுவாமி இப்போ அக்னிஹோத்திர சுவாமி திருவாராதனம் பண்ணணும், அப்போ என்ன வந்திருக்கேர் அப்படின்னா, இப்போ தான் வந்தேன், நேற்று எங்கே அம்சம் செஞ்சேன் ராத்திரி அப்படின்னா, இல்லை நேற்று ராத்திரி பட்னி இருக்க வேண்டியது அப்படின்னார். உடனே அக்னிஹோத்திர சுவாமி என்ன பண்ணார், பெருமாள் திருவாராதனம் 2 நிமிஷம் பண்ணார். நல்லா கவனிக்கணும், 20 நிமிஷத்துக்கு மேலே பண்ணக்கூடிய பெருமாள் திருவாராதனம் அவர் நிதானமாக தான் பண்ணுவார். ஆனால் 2வது நிமிஷம் அவர் முடிச்சுட்டார். அதுக்கப்புறம் வேகமாக ஒரு வைஸ்வரத்தை பண்ணார். அதுக்கப்புறம் இவருக்கு இது ஆகட்டும் அப்படின்னுட்டார். இவர் ரொம்ப களைச்சி வந்திருக்கார். உடனே அவர் கேட்டார், என்ன பெருமாள் திருவாராதனம் போய் இப்படி சீக்கிரம் முடிச்சுட்டீங்களே, பெருமாளுக்கு விசேஷமாக உபசாரங்கள்லாம் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்டார். அப்போ இந்த சுவாமி சொன்னார், பெருமாள் இங்கே தானே இருக்கார் அப்படின்னார். இங்கன்னா அந்த பாகவதர் வந்திருக்கிற ஸ்ரீ வைஷ்ணவர் இருக்கார் இல்லையோ, அவர்கிட்ட தான் பெருமாள் இருக்கார். அவர் கழிச்சு போய் மயக்கமாகிற நிலையில் இருக்கார். அதை விட்டு பெருமாள் திருவாரம் நங்கு நங்கு நங்குன்னு மணி அடிச்சுன்னு மணிக்கணக்கில் பண்ணிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதனால் அமுது செய்து பெருமாளுக்கு ஒரு நிவேதனம் பண்ணியாச்சு, ஒரு திருமஞ்சனம் பட்டுன்னு பண்ணி ஒரு நிவேதனம் பண்ணியாச்சு. இந்த ஆராதனம் தான் பாகவத ஆராதனம் தான். அந்த பகவத் ஆராதனத்தை காட்டிலும் விசேஷமாக நடக்க வேணும் அப்படின்னு சொன்னாராம். அதனால் வேகமாக அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு அவருக்கு ஆராதனத்தை செய்து வைத்தார்னு பார்க்கிறோம். இதே மாதிரி தான் அக்னிஹோத்திரம் சுவாமியும் சரி, நாவல் பக்கத்தில் ஸ்ரீமத் ஐயா சுவாமியும் சரி, இவர்கள்லாம் திருவாராதனம் பண்ணுற சமயம் திருவாராதனம் முடிஞ்ச உடனேயே யாராவது ஸ்ரீ வைஷ்ணவா வராளான்னு பார்ப்பா. இதற்கு அதிதி பிரேக்ஷணம்னு பெயர். ஸ்ரீமத் ஐயா சுவாமி திருவாராதனம் முடிஞ்சோடனே வாசல்ல எளியாயிடுவார். யாராவது வராளா வந்தால் உடனே அவளை கூட்டு வச்சு ஆதித்யம் அவளுக்கு பண்ணணுங்கிறதுக்காக. ஊர்லேருந்து வந்தவா, புதுசாக வந்தவா, சுவாமியை சேவிக்கணும்னு வந்தவா யாராக இருந்தாலும் அவளுக்கு ஆதித்யம் பண்ணுவார். அந்த மாதிரி விசேஷமாக ததியாராதன தர்மத்தை மகான்கள் விசேஷமாக அனுஷ்டித்து காண்பித்திருக்கிறார்கள். இது உத்தமமான தர்மம் என்பதையும் அனுஷ்டித்து காண்பித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.